Tamil சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக இருக்கும்போதே அரசியலில் கால்பதித்திருக்கும் விஜய் பெரியார், காமராஜர், அம்பேத்கர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள் ஆகியோரை அரசியல் வழிகாட்டிகளாக பிரகடனப்படுத்தி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற முழக்கத்துடன் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறார். விக்கிரவாண்டி விசாலையில் முதல் மாநாடு, மதுரையில் இரண்டாவது மாநாடு என தமிழ்நாட்டின் வடக்கு தெற்கை குறிவைத்து இரண்டு மாநாடுகளை நடத்தி முடித்த விஜய் மதுரை மாநாட்டில் முதல் முறையாக அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியின் பெயரை குறிப்பிடாமல் விமர்சித்தார். இதையடுத்து தமிழகத்தின் இரண்டு பெரிய கட்சிகளான திமுகவும் அதிமுகவும் விஜயின் விமர்சனத்துக்கு பதிலடி கொடுத்தது. 1967, 1977ஆம் ஆண்டில் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் நடந்தது. அதே மாதிரிதான் அடுத்த வருடம் 2026ஆம் ஆண்டு வரலாறு திரும்ப போகிறது என உறுதியாக சொல்வதற்கான மாநாடுதான் நம்முடைய தவெக இரண்டாவது மாநாடு என்று குறிப்பிட்ட விஜய் 2026ஆம் ஆண்டு திமுக தவெகவிற்கு இடையேதான் போட்டி என்று கூறியதோடு திமுக மீதான விமர்சனத்தை கூர்மைப்படுத்தினார்.
2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு tvk, இன்னொன்னு dmk.
இதையடுத்து செப்டம்பர் 13ஆம் தேதி மக்கள் சந்திப்பு பயணத்தை திமுகவின் கோட்டையான திருச்சியிலிருந்து தொடங்கிய விஜய் இரண்டு அமைச்சர்கள் இருந்தபோதும் திருச்சியில் அரசின் திட்டங்கள் சரியாக செயல்படுத்தப்படவில்லை என்று குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
கூட்டம் அப்படிங்கிறது வந்து பார்க்க வராங்க, வேடிக்கை பார்க்க வராங்க, எல்லாம் போகிறாங்க. பட் அதெல்லாம் சார்ந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த தம்பிங்கள் வீட்லேயும் எங்களுடைய பெனிஃபிஷரிஸ், அரசாங்கத்தோட பெனிஃபிஷரிஸ், அந்த தம்பிங்களோட அண்ணனுங்களோ இல்லை அக்காவோ வந்து கண்டிப்பாக புதுமை பெண்ணில் தமிழ் புதல்வனில் வந்து பயன்பெற்றவர்களாக இருப்பார்கள்.
அதே வேளையில் விஜயின் சுற்றுப்பயணத்துக்கு ஆளும் திமுக அரசு அனுமதி மறுக்கிறது என்றும் மக்கள் மன்றத்தில் தவெக முறையிட்டது. விஜய் என்ன பேசப்போகிறார் என்ற எதிர்பார்ப்பு ஒருபுறம், திருச்சியில் மக்கள் வெள்ளத்தில் அவர் மிதந்தது மறுபக்கம் ஊடகங்களில் வெளியாகிக் கொண்டிருக்க, முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனது தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்தில் கொள்கையில்லா கூட்டத்தை சேர்த்து கூக்குரலிட்டு கும்மாளம் போட்டு பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும் இயக்கமல்ல திமுக கழகம். நாம் கூடும்போது கொள்கை பட்டாளமாக கூடுவோம், கூட்டம் முடிந்து லட்சிய வீரர்களாக புறப்படுவோம்.
பழைய எதிரிகள் புதிய எதிரிகள் என எந்த கொம்பனாலும் திமுக எனும் கொள்கை உறுதிமிக்க எஃகு கோட்டையை தொட்டு கூட பார்க்க முடியாது என்று குறிப்பிட்டிருந்தது விஜய்க்கு கொடுக்கப்பட்ட பதிலடியாகவே பார்க்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து திருச்சி மண்ணின் மைந்தரான அமைச்சர் அன்பில் மகேஷ் தொடங்கி திமுக அமைச்சர்கள் மற்றும் முன்னணி நிர்வாகிகள் பெரும்பாலானோர் விஜயின் கருத்துக்கும் அவருக்கு கூடிய கூட்டம் குறித்தும் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். dravida munnetra kazhagam பெரும்பாலும் புதிய கட்சிகளின் விமர்சனங்களுக்கு பதிலளிப்பதை தவிர்த்தே வந்திருக்கும் சூழ்நிலையில் விஜய்க்கு பதில் சொல்ல ஆரம்பித்திருப்பது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. விஜய் தொடர்ந்து திமுக மீதான விமர்சனத்தை கூர்மைப்படுத்தியதன் விளைவுதான் திமுகவை இந்த இடத்திற்கு நகர்த்தியிருக்கிறதோ என்ற கேள்வியும் இங்கு எழாமல் இல்லை. விஜய்க்கு முன்னதாகவே தமிழகத்தில் சுற்றுப்பயணத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கியிருக்கும் நிலையில் எதிர்க்கட்சியின் விமர்சனங்களை விட விஜயின் கேள்விகளுக்கு ஆளும் திமுக அரசு பதில் சொல்ல தொடங்கி இருப்பதால் களம் Dmk Vs தவெக என்ற புள்ளிக்கு நகர்ந்திருப்பதாகவே பார்க்கப்படுகிறது.
தவெக இந்த இப்ப அவங்க விஜய் வந்து பிரச்சாரம் செய்ய போறாரு. அதுக்கு வந்து அவங்க கேட்ட இடத்த கொடுக்கல, ஏற்கனவே எதிர்கட்சிக்கெல்லாம் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு தவெக வச்சிருக்காங்க.
இப்ப சார், எங்களுக்கு கொடுத்தாங்களா சிந்தாமணியை? எங்களுக்கு ஆட்சியில் அவங்க அதிமுக ஆட்சி இருக்கும்போது இப்போ நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல, மென்காட் கேட் போஸ்ட் ஆஃபீஸ், அதில் வந்து அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க ஆளுங்கட்சியில். நாங்கள் போய் கேட்டால் நீங்கள் ஆளுங்கட்சியாக வந்தால் பண்ணிக்கிங்கன்னு அன்னைக்கு போலீஸ் சொல்லிச்சு, எங்களுக்கு அனுமதி கொடுக்கல.
இது ஒரு புறம் இருக்க டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையனின் அரசியல் நடவடிக்கைகள் அதிமுகவிற்குள் மீண்டும் புயலை கிளப்பியுள்ளது. மீண்டும் ஒருங்கிணைந்த அதிமுகவாக 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும் என்று அதிமுக கூட்டணியில் இருக்கும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறி வருகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் எழுந்திருக்கும் பிரச்சனைகள் சரி செய்யப்பட்டு கூட்டணியில் புதிய கட்சிகள் இணையுமா என்பதற்கெல்லாம் இன்னும் விடை கிடைக்கவில்லை. இந்த நிலையில் அதிமுக முகமான எம்ஜிஆர் மற்றும் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் ஆகியோரை செல்லும் இடமெல்லாம் பேசி அதிமுக தேமுதிக வாக்குகளை தன் பக்கம் இழுக்கும் முயற்சியிலும் விஜய் இறங்கியுள்ளார். அதே நேரம் விஜயால் திமுகவின் வாக்கு வங்கிக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று அக்கட்சி தலைவர்கள் தெரிவித்து வருகின்றனர். கடந்த 50 ஆண்டுகால தமிழக அரசியல் வரலாற்றில் திமுக அதிமுகவிற்கு இடையேதான் போட்டி என்று இருக்கும் சூழ்நிலையில் விஜய் கட்சி தொடங்கியிருப்பதால் 2026ஆம் ஆண்டு தேர்தல் களம் எப்படி இருக்க போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. டிடிவி தினகரன், ஓபிஎஸ் தவெக கூட்டணிக்கு செல்வார்கள் என்று யூகிக்கப்படும் நிலையில் திமுக, அதிமுக, நாம் தமிழர், தவெக என்ற நான்கு முனை போட்டியாக களம் அமையப் போகிறதா, அல்லது கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று அறிவித்திருக்கும் விஜய்க்கு பின்னால் புதிய அணி உருவாகப் போகிறதா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கேக்குதா my dear CM sir? சத்தமா சத்தமா my dear.